Hello U K family, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்த ஐபி, ஓகேங்களா? இது பேர் வந்து ஐபிஏன்னுவாங்க. ஐபிஏன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஐசோ ப்ரொப்பலின் ஆல்கஹால். இது வந்து ஒரு டைப் ஆஃப் ஆல்கஹால் தான். ஸோ இதை என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து நாங்கள் வந்து டெம்பர் கிளாஸ் ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவோம், போர்டு க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம், ஸோ அண்ட் மெனி அதர் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பேசிக் திங்ஸ் கற்றுக்கிறீங்கன்னும் போது சும்மா இந்த ஒரு பாட்டில் வந்து இது ஒரு ஐபிஏ பாட்டில் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து ரெகுலராக நார்மலாக வந்து உங்கள் ஃபோனை நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு டஸ்ட்டு கிளாத்தை, ஒரு நல்ல கிளாத் வச்சு, டஸ்ட்டு கிளாத் இருக்கும், டஸ்ட் ரிமூவர் கிளாத் இருக்கும், அதை வச்சு இந்த ஐபி வச்சு க்ளீன் பண்ணுங்கள் ரெகுலராக. என்ன ரீசன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி வெளில போகிறீங்க, ஸோ டஸ்ட் வந்து உங்கள் ஃபோனில் வந்து இருக்கும். ஸோ அந்த டஸ்ட் வந்து ஏர் ஃபில்டரில் போயிட்டு அடைச்சிக்கும், ஸ்பீக்கரில் போய் அடைச்சிக்கும். ஸோ அந்த மாரி கண்டிஷனில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெம்பர் கிளாஸ் ஒட்ட தெரியும்னாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து டெக்னிக்கலாக வந்து இது நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது இந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை தான் நீங்கள் உங்களோட home appliances like glass items அந்த மாரி எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மேஜராக வந்து நம்மளோட மொபைலுக்கு வந்து இது அதிகமாக யூஸ் ஆகுறது இது, ஓகேங்களா? ஸோ இது சில்ட்ரன்ஸ் கிட்ட வந்து கொடுக்காதீங்க மேஜராக. இது ஆல்கஹால்ன்றதுனால, ஏன்னா அவங்க ஈஸியாக வந்து வாயில் வைக்கிறதுக்கு, ஸோ அந்த மாரி இது ஹேண்டில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். குழந்தைங்கிட்ட கொடுக்கவே கொடுக்காதீங்க. நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ப்ராப்பராக வந்து குழந்தைங்களுக்கு எட்டாத அளவுக்கு வச்சு யூஸ் பண்ணுங்கள். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் வரும் உங்களுக்கு. ஹண்ட்ரட் டு ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே தான் வரும் உங்களுக்கு. ஸோ இதில் சைஸஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு சும்மா சின்ன சைஸாக வாங்கி நீங்கள் ஃபஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இது. ஸோ இந்த இந்த இப்போ இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் ஒரு ஷேர் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.